ஸ்ரீ குருபியோ நமஹ. இளையான்குடியில வேளாளர் குடும்பத்துல பிறந்து உழவு தொழிலை போற்றி வந்த மாறநாயனாருடைய கதை இது. உழவு தொழில் இந்த காலத்தை போல் இல்லாம மிகவும் செழித்திருந்த காலம். உழவு தொழிலுக்கு மதிப்பும் மேன்மையும் வழங்கப்பட்டிருந்த பொற்காலம். நாயன்மார் பெரும் செல்வந்தராக வளமாக வாழ்ந்திருந்தார். உழவு தொழில் செய்து அதன் மூலம் ஈட்டிய வருமானத்தை, செல்வத்தை வீண் வழியில வீசி இறைக்காம, பணத்துக்கும் பகட்டுக்கும் அடிமை ஆகாம சிவனடியார்களை அழைத்து பூசை செய்து உணவளித்து சிவத்தொண்டில ஈடுபட்டு வந்தார். தவறாமல் அடியார்களுக்கு உணவளிப்பதை ஒரு கொள்கையாகவே கொண்டிருந்தார். நாயன்மாருடைய பெருமையை, குறைவில்லாத அவருடைய பக்தியை நன்றாக அறிந்திருந்த இறைவன் இவருடைய பெருமையை உலகுக்கு உணர்த்த, இவருடைய புகழை ஓங்கச் செய்ய விருப்பம் கொண்டார். வறுமையிலும் பக்தருடைய உள்ளம் எவ்வளவு செழித்திருக்கிறது என்பதை உலகறியச் செய்ய நினைத்தார். அதனால என்ன செய்தார் என்றால், செல்வ வளத்தை குறுக்கினார். நாயன்மாருடைய செல்வம் படிப்படியாக குன்றி போகிறது. வளம் குன்றியதே தவிர நாயன்மாருடைய மனமோ அவருடைய மனைவியாரின் குணமோ குன்றவில்லை. செல்வம் இல்லாத நெருக்கடி வந்தபோது தம்மிடம் உள்ள பொருட்களை விற்று இறை சேவையை விடாமல் செய்து வந்தனர். குத்தகைக்கு எடுத்த நிலத்துல விதை நெல்லை விதைத்து விளைவிச்சு அதில் கிடைக்கும் அரிசியை கொண்டு அடியவர்களுக்கு அன்னமிடுவதை தொடர்ந்து செய்தனர். அன்றொரு நாள் அடாத பெருமழை. வீட்டை சுற்றி வெள்ளமாக தண்ணீர் திரண்டிருந்தது. வீட்டிலோ குந்துமணி தானியம் இல்லை. இந்த நேரத்துல சிவனடியாரை போல தோற்றத்தோட இறைவன் அவருடைய வீட்டு கதவை நடு இரவு நேரத்துல தட்டுகிறார். நாயன்மாரும் அவருடைய துணைவியாரும் வந்திருந்த அடியவருக்கு இன்முகம் காட்டி அன்போட வரவேற்றார்கள். பாத பூஜை செய்து அடியவரை சிறப்பித்து வணங்கி அமரும்படி வேண்டினர். வந்திருந்த அடியவருக்கோ மிகுந்த பசி. உடனேயே உணவு உண்ணும் ஆவல் அவருடைய கண்ணில தெரிகிறது. உணவு உண்ண விரும்புவதாக வீட்டாரிடமும் தெரிவிக்கிறார். வீட்டில் குந்துமணி நெல்லும் இல்லை. சமைக்க விறகுக்கு என்ன செய்வது? பெருமழையில் எங்கு சென்று யாரிடம் அரிசி கேட்டு பெற முடியும்? யாரிடம் விறகு வாங்க முடியும்? என்ன செய்வது என்று தெரியாம திகைத்து போனார்கள் பக்த தம்பதிகள். சற்று நேரத்துல சுதாரிச்சு என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு வழிதான் புலப்படுகிறது. வீட்டு கொல்லையில விதைத்திருந்த விதை நெல்லையே பெருமழையில சேகரித்து வந்தார் நாயன்மார். வீட்டுடைய மேற்கூரை கட்டைகளை உடைத்து விறகாக்கினார்கள். விதை நெல்லையே சுத்தம் செய்து இடித்து அமுதாக்கி அதோடு கூட தோட்டத்து கீரையை பறித்து உணவாக்கி அடியவருக்கு படைக்கிறார்கள்.
அடியவரை வணங்கிய மாறனார் தம்பதிகள், சிவனடியாரே, எங்களிடம் இருந்த பொருட்களை கொண்டு அமுதளித்திருக்கிறோம். குறைகளை பொருட்படுத்தாம பெரிய மனது பண்ணி கருணையோட இச்சிறியோருடைய உணவை ஏற்று அருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார்கள். உடனே அடியவர் மறைந்து உமாபதி உமையவளுடன் ஜோதி வடிவில வானளாவ காட்சியளிக்கிறார். இம்மையில பெரும் செல்வ வளத்துடன் பல காலம் பெருவாழ்வு வாழ்ந்து Bhakthi தொண்டாற்றி அதன்பின் மறுமையில சிவபதவி அடைய திருவாய் மலர்ந்தருளுகிறார் இறையனார். இளையான்குடி மாறனாருக்கு இளையான்குடி சிவன் கோவில்ல ஒரு சன்னதி இருக்கிறது. ஆவணி மாதம் மக நட்சத்திரத்துல அவருக்கும் அவருடைய மனைவி புனிதவதிக்கும் பூஜை நடைபெறுகிறது. இந்த கோவில்ல பிரசாதமாக கீரை படைக்கப்படுகிறது. அன்னதானத்துடைய முக்கியத்துவத்தை நாயன்மார் வாழ்ந்த வாழ்வு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இறைவன் ஒருவரை சோதிக்கிறார் என்றால் அது கருணையின் காரணமாகவே நடக்கிறது. சோதனையுடைய முடிவுல பரமானந்தத்தை பரிசாக வழங்கி அருட்கடாட்சத்தை அள்ளி அருள்கிறார் என்பது பாடமாகிறது. இளையான்குடி மாறனாரை போற்றி பதிவினை நிறைவு செய்கிறோம். இறைவன் திருவடியை கணமும் மறவாதிருப்போம்.